அஜித் சாருக்கு வந்து இப்ப பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து இது பாராட்டக்கூடிய விஷயம்.
சார், அப்ப அவருக்கு அந்த விருது தந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல வரீங்களா?
இல்ல, தரக்கூடாது. கவர்மெண்ட் வந்து இதை கௌரவிச்சிருக்கதா நான் நினைக்கிறேன்.
தளபதி விஜய் சாருடைய ஜனநாயகம் படம் பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அவரு படம் நடிக்கிறாரு.
அன்புமணி சாரும் ராமதாஸ் ஐயாவும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா ரெண்டு பேருமே ஒரு ப்ரோக்ராம்ல வந்து மீட் பண்ணி ஹாப்பியா பேசிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
பொதுக்குழு மேடையில அவங்க இரண்டு பேரும்
வேறுபாடு மட்டும் இவ்வளோ பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் மீடியா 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 நினைச்சா எதை வேணா பண்ண முடியுமா? ஆக்கவும்
அதை பத்தி ரொம்ப ஒரு மாதிரி ரகடா பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர்களை பிடிக்கலன்னு சொல்லல. பெரியார் அவர்களின் சித்திமான் அவர்கள் 2026ல.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க சிறப்பு விருந்தினர் யாருன்னா சமூக ஆர்வலர். வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சார், அஜித் சாருக்கு வந்து இப்ப பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து வியக்கத்தக்க விஷயமா தெரியலமா எனக்கு. ஏன் அப்படின்னா டெஃபினட்டா பாதி பேருக்கு தெரியும், அஜித்தோட ஃபேனுக்கும் தெரியும், தளபதியோட ஃபேனுங்களுக்கும் தெரியும். கண்டிப்பா மத்திய அரசு அஜித் அவர்களுக்காக ஏதோ ஒரு ரெகக்னைசிங் பண்ணுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இதுல என்னன்னா பத்மபூஷன் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா அவர் தேசியத்துக்காக, நம்ம இந்தியாவுக்காக கார் ரேஸ் அப்புறம் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்ல நிறைய விஷயங்கள் அவர் நம்ம இந்தியாவுக்காக பண்ணியிருக்கிறாரு. அது இப்போ சமீபத்தில் ஃபாரின்ல போயிட்டு கூட கார் ரேஸ்ல தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அப்ரிஷியேட் பண்றதுக்காக, கௌரவிக்கிறதுக்காக நம்ம இந்திய அரசாங்கம் அவருக்கு அதை கௌரவிச்சிருக்குது. பாராட்டக்கூடிய விஷயம். பட் ரொம்ப அதிசயமெல்லாம் இதை பார்க்கலாமா? பட் அவரை பொறுத்தளவுக்கு இது பாராட்டக்கூடிய விஷயம்.
If you don't mind sir, அப்ப அவருக்கு அந்த விருது தந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல வரீங்களா?
இல்லை, தரக்கூடாதுன்றது நான் சொல்லலாமா? பத்மபூஷன் கொடுக்குற அளவுக்கு அவரோட அச்சீவ்மெண்ட் கம்மின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இல்லை, என்னோட அரசியல் என்ன மாதிரியே இருக்கிற அரசியல் பார்வையாளர்களுமே இதுதான் நினைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா சிவாஜி அவர்கள், ரஜினி அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், இப்படி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஜயகாந்த் அவர்கள், சில நபர்களுக்கு மட்டுமே பத்மபூஷன் விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. பட் இது இப்போ இவங்க வாங்கியிருக்கிற எல்லாருமே அதிக படம் நடிச்சிருப்பாங்க. சமூகத்துக்கான நிறைய விஷயங்களை சிவாஜி அவர்கள் வந்து பராசக்தி படத்துலேருந்து சொல்லியிருப்பார். அஜித்தும் சொல்லியிருக்கிறதா நான் மறுக்கல. அஜித் அவர்கள் அவர் நடித்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேங்கிறாரு. பட் அதை தாண்டி அவருக்கு car race and sports academic மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சு இந்திய கவர்மெண்ட் வந்து இதை கௌரவிச்சிருக்கதா நான் நினைக்கிறேம்மா.
தளபதி விஜய் சாருடைய ஜனநாயகம் படம் பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவரு படம் நடிக்கிறாரு, பணம் வாங்குறாரு.
ஒரு ஒரு படத்துக்கும் அதிகமான சம்பளம் அவருக்கு உயர்த்தப்படுது. நிஜமாவே தளபதி அவர்களை நினச்ச ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவர் தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் அவர் என்ன ப்ரொமோஷன் கூப்பிட்டாலும் வராரு.
கண்டிப்பாக சார், எல்லா ப்ரொமோஷனும் அவர் இன்வால்வ் ஆகுறாரு.
அதுதாம்மா, இதுதான் தளபதிக்கும் தலைக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்றபடி எல்லாருமே பர்சனாலிட்டியில் அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியில் ரொம்ப ஜென்டில்மேன் தான். பட் இப்போ கேள்விக்கு வரேன். ஜனநாயகன் அப்படின்ற ஒரு படம் என்ன எதுனா, அவரோட நாளைய தீர்ப்பு, அவர் சினிமாவுக்கு வந்த புதுசில் முதல் படம் நாளைய தீர்ப்பு, அதை பிரதிபலிக்கிற மாதிரி இவரோட கடைசி படமாக இது இருக்கணும்னு நினைக்கிறதாலையும் நாளைய தீர்ப்பு தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க இந்த டைட்டிலாக இருக்கணும். பட் அது ஹெச் வினோத் அவர்கள் ஜனநாயகன், மக்களின் ஹீரோ அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. மேபி அவர் அரசியலுக்கு வந்துட்டதால இதுவே கடைசி படமாக கூட இருக்கலாம். இது எம்ஜிஆர் பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போக போக பார்க்கலாம்.
If you don't mind sir, அப்போ இதுக்கு மேலே தளபதி சார் வந்து மூவி எடுக்க மாட்டார், இல்லை மூவியில் நடிக்க மாட்டார் அப்படி சொல்ல வரீங்களா?
இல்லை, தளபதி அவர்களுக்கு வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. அவர் எவ்வளோ சம்பளம் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் மட்டும்தான் மக்களோட பிரச்சனைகளை முன்னிறுத்தி அரசியலை முழு நேரமாக அவர் செயல்பட்டால் மட்டும்தான் 2026 அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டோ அல்லது அவர் தொண்டர்களோ அவர் கட்சி மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏ கேண்டிடேட்டோ ஜெயிக்க முடியும். அதை தவிர்த்து அவர் சினிமாவிலே கவனம் செலுத்தியிருந்தால் பார்ட் டைம் அரசியல்வாதியாக மட்டுமே முன்னிறுத்தப்படுவார். அதனால் ஒரே டைமில் ரெண்டு ரோல் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறவங்க லீடர்ஷிப் குவாலிட்டியில் அல்லது தலைமை பண்புக்கு அழகும் இல்லை. அதனால் அவர் சினிமாவை மேபி நிறுத்தப்படலாம் நினைக்கிறேன்.
அன்புமணி சாரும் ராமதாஸ் ஐயாவும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ரெண்டு பேருமே ஒரு ப்ரோக்ராமில் வந்து மீட் பண்ணி ஹாப்பியாக பேசிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
பொதுக்குழு மேடையில் அவங்க இரண்டு பேரும் கருத்து வேறுபாடு மட்டும்தான் இருந்தது. அது உட்கட்சியில் இருக்கிற ஜனநாயகம், அது உட்கட்சி ஜனநாயக போக்கு. அது அதை வந்து எல்லா பத்திரிகையாளரும் ரொம்ப தவறாக தான் எழுதுனாங்க. எல்லா மீடியாவும் தவறாக தான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. பட் அதில் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கிட்டத்தட்ட 1 வீக் அவங்கள மட்டும் தான் பேசிகிட்டு இருந்தோம். இதுவரை அவங்க நிறைய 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 தமிழகத்தில் இருக்கிற நிறைய மக்கள் பிரச்சனைக்கு போய் போராடி இருக்காங்க. ஆனால் ஹெட்லைனில் வரல. பட் அவங்களோட லக் பார்த்தீங்கன்னா, இந்த மனஸ்தாபத்தால், இந்த கருத்து வேறுபாட்டால், அந்த மேடைகளில் அவங்க ஏற்படுத்திக்கிட்ட அந்த கருத்து வேறுபாடால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கிட்டத்தட்ட 1 வீக் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி மட்டும்தான் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசினாங்க. அவங்க போராட்டத்தை குறித்து நிறைய பேசல. அவங்க எவ்வளோ சமூக நீதி பற்றி பேசியிருக்காங்க, அதை பற்றி பேசல எந்த மீடியாவும். ஆனால் அவங்களோட கருத்து வேறுபாட்டை பற்றி நிறைய பேசிக்கலையும் போட்டோ எடுக்கிறதையும் தொண்டர்கள் மத்தியில் ரொம்ப புத்துணர்ச்சியோடு பேசுகிறாங்க. இது அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நிறைய டிவியில் பேசியிருக்கேன், அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு அது ப்ளஸ் பாயிண்ட் தான்.
தடங்களுக்கு மன்னிக்கவும் சார். சார், அவங்க பண்ண நல்லது எதுவுமே வெளியே தெரியல. ஆனால் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு மட்டும் இவ்வளோ பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் மீடியா. மீடியா மீடியா நினச்சா எதை வேணால் பண்ண முடியுமா? ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். மீடியா ஃபோர்த்து, அதாவது நான்காவது கண் அப்படின்னா அது மீடியா தான். அப்போது அவங்க மருத்துவர் திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்துட்டு தமிழகத்தின் மூத்த தலைவர். நிறைய இடஒதுக்கீடுலேருந்து, சமூக நீதியிலேருந்து, அம்பேத்கர் சிலையிலேருந்து, ரிசர்வேஷன் கோட்டாவில் பட்டியலின மக்கள் வந்துட்டு டாக்டருக்கு படிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும், பர்சன்டேஜ் கோட்டாலேருந்து எல்லாமே அவர் கொண்டு வந்தார். அதை யாரும் இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸ்க்கான மக்கள்கிட்ட இந்த மீடியா கொண்டு போய் சேர்க்கலை. ஆனால் அப்படி 25 வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்தது இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியா ரொம்ப பாப்புலர் ஆக்குச்சு. அது அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். பட் அதர் தென் மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி திரு அன்புமணி அவர்கள் வந்துட்டு யூடியூப் சேனல்லையும் மீடியாவிலையும் உட்காந்து அவர் அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிறது இல்லை. பிறந்தநாள் விழாவோ இல்லை மற்ற கட்சி சார்ந்த விஷயங்களோ அவர் அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிறதால மீடியா அவரை கொண்டாட மறுக்குது. இவ்வளோதான்.
நன்றி சார். சீமான் சார் வந்து அரசியல் களத்தில் நிறைய நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக போயிட்டுருக்கார் சார். ஆனால் இப்போ பெரியாரை பற்றி ரொம்ப ஒரு மாதிரி ரகடாக பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ரக்கடாக பேசுறதுல எதிர்ப்பாக தெரிவிக்கிறார். அவரும் பெரியாரோட ஆதரவாளராக தான் அரசியலுக்குள்ளே வரார். அரசியல் களத்துக்குள்ளே, தமிழ் தேசியத்துக்குள்ளே பெரியாரின் ஆதரவாளராக தான் உள்ளே வராரு. அவர் இப்போது பெரியார் அவர்களை பிடிக்கலன்னு சொல்லலை, பெரியார் அவர்களின் சித்தாந்தத்தை எதிர்க்கிறார். அவர் பெரியாரை எதிர்க்கலை. அவர் பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவரும் பெரியாரும் அவர்களும். ஆனால் பெரியார் மட்டுமே இல்லை அப்படின்றத அவர் உணர்த்துறார். ஏன்னா பெண்ணியமும் பெண் சுதந்திரமும் அண்ட் பகுத்தறிவும் அவருக்கு விட முன்னாடி சில பேர் பேசியிருக்காங்கன்னு இவரோட கருத்தியல். அந்த கருத்தியலோட மட்டும்தான் அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதை வந்து சில மீடியாக்களும் சில கட்சி தலைவர்களும் தவறாக அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் 1%லேருந்து 8.5% வந்து அரசியல் அங்கீகாரம் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே கூட்டணி இல்லாமல் தன்னிச்சையாக நின்று 8.5% வாங்கி அரசியல் அங்கீகாரம் பெற்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை நம்ம பாராட்டணும்.
தடங்களுக்கு மன்னிக்கவும் சார்.
சொல்லுங்க.
ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க இத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தும் ஏன் சார் அவரால் முன்னாடி வர முடியல, சிஎம் ஆக முடியல?
இல்லை, சிஎம் அப்படின்றது ஒரு காட்சி பொருள் கிடையாதுமா. அது வந்து அரசியல் அங்கீகாரம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும், மக்கள் அதுக்கு அங்கீகரிக்கணும். இப்போ தான் அவர் கிட்டத்தட்ட எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் முதலமைச்சர் சேர்ல உட்காரல, எல்லாமே கூட்டணியோடு தான் முதலமைச்சரில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ சீமான் அவர்கள் 2026 கிட்டத்தட்ட 15% ஓட்டு எடுப்பார்ன்றது எல்லாரோட கணிப்பும் என்னோட கணிப்பும். பட் நான் சீமான் ஆதரவாளர் கிடையாது. ஆனால் அவரோட கருத்தியல் வந்து தெளிவாக மக்களோட போராட்டத்தில் நிற்குது.
அதை மடைமாற்றும் விதமாக சில பேர் எதிர்க்கிறாங்க. அதனால் அவர் பெரியாரின் கருத்துக்களுக்கு சித்தாந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாரே கண்டி, அது கூட மீடியாவில் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஆப்போசிட்டில் கேள்வி கேட்கப்படுது, அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு. அதை பிரபகாண்டா பண்ணி பெருசாக்கிட்டாங்க. அவரும் அதை பின்வாங்காமல் நான் என்னோட கருத்தில் கரெக்டாக இருப்பேன்னு நின்றுட்டு இருக்காரு. பட் எனிவே, பெரியார் அவர்கள் மதிக்கக்கூடிய தலைவர், தமிழகத்தில் பகுத்தறிவை கொண்டு வந்தவர், அதனால் அவர் போற்றக்கூடிய மனிதர். சீமானும் அவரை போற்றுவார். ஆனால் கருத்தின் சித்தாந்தத்தில் அவர் எதிரியாக நிற்கிறார். அவ்வளோதாம்மா.
நன்றி சார். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிடிக்காத விஷயத்த நெகட்டிவாக கூட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Sign off Charu. Thank you so much. Wait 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 once wait, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.